வணக்கம் அன்பர்களே சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் மீனராசி அன்பர்களே இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு அப்போ உங்க ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்திருக்கார் சனி என்பது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவன் விரயத்தை தரக்கூடியவன் அந்த சனி பகவான் அதே சமயத்தில் சுக்ரன் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலிவே அதை சுக்கரன் தான் கூட சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கு இப்ப ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது உங்களுக்கு அப்போ உங்க ராசிநாதனும் சுக்கரனும் பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான் ஆனா உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கின்ற காரணத்தாலும் உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் ஜென்ம ராகுவாக இருக்கின்ற காரணத்தால் எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள் ஏன்னா எட்டாம் அதிபதி வழிபதனை தரக்கூடிய அந்த சுக்குரனும் உங்கள் லக்னத்தில் உட்காந்துருக்கு விரயத்தை தரக்கூடிய சனி பகவானும் கூட இருக்கு ராகு பகவான் இருக்குது அப்போ எந்த ஒரு விஷயமானாலும் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் பாம்புவை போல சீண்டக்கூடிய தன்மை கொஞ்சம் அதாவது ஒரு என்ன சொல்றது ஒரு மாதிரியான எதுக்கு எடுத்தாலும் கோபம் இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற தன்மை இதெல்லாமே இருக்கும் ஆனா என்ன பிடிவாத தன்மையை கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத வச்சுங்க குடும்பத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால வாக்குஸ்தனத்தில் சூரியன் இருக்கிறதுனால அந்த சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் அந்த சூரியன் ஆறக்கூடியவனுங்கிறதுனால பேச்சு கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய தன்மை சூரியனைப் போல பேசக்கூடிய தன்மை அதிகாரம் இதெல்லாமே நல்லா இருக்கும் ஆனால் என்ன கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள் ஏன் இதை சொல்கிற அப்படின்னா ஜென்மசனியாக இருக்கிறது அதாவது உங்கள் ராசி மீனராசி சந்திரன் அங்கே இருப்பார் அந்த சந்திரன் மேல சனி வந்து அமர்ந்திருக்கார் அப்போ மனதுக்கு மேலே இருட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய விரயத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் மேலே உட்கார் போது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தி விடுவார் மனதை மறைத்து சில விஷயங்களை செய்ய வச்சிருப்பார் அங்க ராகு வேற இருக்கிறனால பிரம்மாண்டமான ஆசையை தூண்டக்கூடிய தன்மையை கொடுத்துருவார் தான் என் சொல்கிறேன் என்னன்னா எந்த ஒரு புதிய விஷயம் கொஞ்சம் ஒரு இது சரியாக தவறா என்பதை ஆழமாக பகுத்து அறிந்து அதற்கப்புறம் செயல்படுத்தணும் இந்த மீன ராசி அன்பர்கள் முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ரா குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான் உங்கள் முயற்சிகள் முயற்சியை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பீர்கள் டிராவல் பிரயாணம் என்பது உக இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது நிறைய மீனராசி என்பர்கள் இப்போ தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இந்த மீனராசி என்பர்கள் யாரெல்லாம் வெளிநாடு வெளி மாநிலம் செல்வது இந்த தொழில் முறை பயணமாக வெளிநாட்டுக்கு செல்வது இந்த மாதிரி டிராவல் பண்ணக்கூடிய அத்தனை அம்சங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை அமையும் ஒரு சில இந்த மீனராசி என்பர்கள் நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணம் ஒரு ஸ்ட்ராங்காகவே வரும் ஏன்னா இனி இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்கள் ராசி அதிபதி நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தனத்தில் போய் அமர்ந்து எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறது அப்போ என்ன நடக்கும் வெளிநாட்டுக்கு நகர்த்தும் தொழில் விஷயமாக வேலை விஷயமாக அப்போ மாறுதல் என்பது இந்த மாதமே உங்களுக்கு அது உணர்த்தும் ஒரு ஒரு வேலைக்காக ஒரு மாறுவது அல்லது நான் வெளிநாட்டில் இதுவரைக்கும் நான் வேலை கிடைக்கல ஒரு வேலைக்காக அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு அப்ளை பண்ணுங்க இம்மீடியட்டாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு வேலை கிடைத்துவிடும் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரன் சந்திரன் தான் இந்த குழந்தை அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள் ஏன்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் எங்க உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருப்பார் அப்போ சந்திரன் மேல இப்ப சனி உட்கார்ந்திருக்கிறதுனால என்ன குழந்தைகள் கொஞ்சம் அந்த பிடிவாத தனம் இருக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும் கொஞ்சம் அந்த இது என்ன என்ன பண்ணணும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க கோவப்படுறது ஆக்ரோஷப்படுவதை தவிர்ப்பது நல்லது இந்த கடன் விஷயத்துக்கு முன் ஆறாம் அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் வேலை வியாபாரத்தின் மூலமாக பணம் வரும் பணத்தில் பணம் வருவதில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை பணத்தை கையாளுகின்ற தான் கவனமாக இருக்கணும் என்பதை இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஜென்ம சனி பீரியடில் புரிந்து கொள்ள வேண்டும் குடும்பம் குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது அனுசரணையோடு போவது இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம் என்பதை பதி வச்சுக்குங்க ஏன்னா ஜென்ம சனி உங்க மனதை மறைத்து சில விஷயங்களை செய்வதற்கு தூண்டிவிடும் சரி திருமண சுப காரியங்கள் நடக்குமா அதுக்கு எந்த குறைபாடும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை இதுவரைக்கும் ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்தில் அது கேது பகவான் ஏழாம் இடத்திலிருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த கேது பகவான் அடுத்த மாதம் அது அப்படியே பயிற்சியாகி வருது ஆறாம் இடத்துக்கு போகுது அப்போ இந்த ராகு கேதுக்கள் ஆறு பன்னிரெண்டு அச்சுக்கள் வரும்போது மீனராசி என்பவர்களுக்கு ராகு கேதுக்களால் பெரிய தீமை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை திருமணம் நடக்கும் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை ஆனா என்ன எல்லாமே சரியாக இருக்காங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணும் செக் பண்ணணுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ரைட்டு எட்டாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் வந்து உங்க ராசிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால எட்டு என்பது ஒரு வழிவேதனை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் அப்ப திடீர் அதிர்ஷ்டம் என்ன திடீர் வேலை மாறுதல் இடம் மாறுதல் ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த மாதிரி அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி பதவி மாறுவது இது எல்லாமே கொடுக்கும் அதில் எந்த மாற்று கருத்தில் என்ன கொஞ்சம் வழி இருக்கும் கொஞ்சம் வேலைப்பழு இருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்கும் என்கின்ற தான் மற்றபடி எந்த தொந்தரவும் ஏற்படுத்தப் போவதில்லை பத்தாம் இடத்தை உங்கள் ராசி அதிபதி பார்க்குறார் அடுத்த மாதம் பார்க்க போகிறதுனால அதாவது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பத்தாம் இடத்தை பத்தாம் அதிபதி பார்க்கும்போது வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் இந்த மாதிரி மாற்றங்கள் அத்தனையும் நடக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் எந்த மாறுதல் நீங்கள் போறீங்க அல்லது ஒரு மாறி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாறிக்கலாம் அதில் தப்பு கிடையாது ஆனால் கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுது அப்படிங்கிறது மட்டும் இந்த மீனராசி நிச்சயமாக வேண்டவே வேண்டாம் ஏன்னா ஜென்ம சனியாக இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்காது சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காது சில நடவடிக்கைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எனக்கு பிடிக்கல இந்த இடம் பிடிக்கல என்ன ஒரு சரியான ஒரு ரெக்கனைசேஷனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு தொந்தரவு வேலை சார்ந்த விஷயத்தில் உங்கள் மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுக்கும் இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க உங்கள் மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது எதையாவது ஒன்றில் போய் அதில் பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே இருந்து கொண்டு அதை சார்ந்த விஷயத்திலேயே ஒரு சிக்கிட்டு கொண்டு கொண்டு இருக்கும் அப்போ இந்த ஜென்மசனி காலகட்டம் இனி ஒரு இரண்டரை வருடங்களுக்கு நெகட்டிவ் என்கின்ற விஷயத்துக்குள்ளே போகாதீங்க நெகட்டிவ்னா என்ன பணம் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் வராது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க ஒரு தொழில் செய்யணும் ஒரு கடனை வாங்கணும் ஒரு இது பண்ணணும்னா அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பாருங்க அவசரப்பட்டு கூட்டு தொழில் அந்த தொழில் இது தொழில் போக வேண்டாம் ஏன்னா மனம் மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் நடந்து விட்டு அதன் மூலமாக வருத்தம் அடையக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் வேலையில் திருப்தி இருக்காது வேலையில் சம்பளம் வருதா மாசமான சம்பளம் வருதா ரைட் அப்படின்னு கடந்து செல்லுங்கள் எதையாவது நீங்கள் எதையாவது ஒன்று செய்ய போனீங்கன்னா உங்களுக்கு எதையாவது ஒன்று சொல்லி அதன் மூலமாக மன வருத்தம் மனம் என்கின்ற தான் பாதிப்பு அடையும் அது எல்லா மீனராசினருக்கு அமையும் நிச்சயமாக இல்லை சந்திரன் யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு எச்ச மனம் அழுத்தம் மனப்பிரச்சனைங்கிறது உண்டு சந்திரன் நல்ல தன்மையில் இருக்கார் உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே சந்திரன் நல்லா இருக்குது அந்த சந்திரன் நல்லா இருக்கு இந்த சென்ஸ் என்ன பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறது அந்த சந்திரனோட குரு சுக்குரன் குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் இணைந்திருக்கிறது அப்படின்னா பெருசா உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பை கொடுக்க போவதில்லை ஆனா அதே இந்த மீனராசி என்பர்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த சூரியன் அல்லது சுக்குரனுடைய புத்திகள் நடக்குமேயானால் உங்களுக்கு நிச்சயமாக அழுத்தத்தையும் பிரஷர் கொடுக்கும் ஏன்னா ஆறாம் அல்ல சூரியன் கடன் நோய் எதிர்ப்பு பகை எட்டுங்கிறது சுக்குரனுங்கிறது வலி வேதனை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ஸோ ஜென்ரலாக பொதுவாக நெகட்டிவ் என்கின்ற விஷயத்துக்குள்ள இந்த மீனராசி என்பர்கள் போகக்கூடாது வம்பு வழக்கு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் மற்றபடி நீங்கள் செய்யக்கூடிய ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்ல உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்க போவதில்லை இந்த மீன ராசி ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருக்கின்ற காரணத்தால் இந்த சித்திரை மாதம் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் கொஞ்சம் யோசித்து எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை ஒரு துல்லிய பலன் வேணும் அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கா இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுகிற அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா சரி அப்படி இருக்குதுன்னா எப்போ நமக்கு சொந்த தொழில் செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படி எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் இப்போ வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனோடு இருக்கிறேன் எப்போ இது சரியாகும் எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு திருமணம் நடக்கவே மாட்டேங்குது திருமண தடையாகவே இருக்குது தான் நமக்கு திருமணம் நடக்கும் தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ எனக்கு உயர்வை சந்திக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலயமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது